அந்த பொருத்தம் பார்க்கும்போது 10 பொருத்தத்தை பார்ப்பாங்க. அதுல வந்து தின பொருத்தம்னா என்ன சார்?
ஒற்றுமையான ஒரு நினைப்பு வரக்கூடிய, ஒற்றுமையான ஒரே மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய, ஒற்றுமையான ஒரே மாதிரியான ஒரு சிந்தனைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த தினப்பொருத்தத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியும். ஒரு நாள் நல்லா இருந்துட்டு இருக்கிறோம், 9 நாள் சண்டை கட்டுறோம் அப்படிங்கிறத விட 9 நாள் நல்லா இருந்து ஒரு நாள் வாக்குவாதம் பண்ணுறது குடும்பத்துக்கு வந்து.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr. K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக திருமணத்துக்கு வந்து அந்த பொருத்தம் பார்ப்பாங்கல்ல சார், அந்த பொருத்தம் பார்க்கும்போது 10 பொருத்தத்தை பார்ப்பாங்க. அதுல வந்து தின பொருத்தம்னா என்ன சார்?
பொதுவாகவே இருமணம் இணையக்கூடிய திருமணம் அப்படிங்கிற புனிதமான வாழ்க்கைக்கு வந்து என்னதான் நம்ம ஒற்றுமையாக இருந்துக்கிட்டு இருந்தால் கூட, என்னதான் ஒருவருக்கொருவர் புரிதல் அப்படிங்கிற விஷயத்தில் இருந்துகிட்டு இருந்தால் கூட, அந்த திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இருவருடைய ஜாதகப்படி பொருத்தம் பார்க்கக்கூடிய வழக்கம் காலங்காலமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து வெறுமனே நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறத விட ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து அந்த காலத்திலிருந்து அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நட்சத்திர பொருத்தம் பார்க்கக்கூடிய வழக்கம் தான் அதிக பக்கம் இருக்குதே தவிர்த்து ஜாதக பொருத்தம் பெரும்பாலும் பார்க்கறதில்லை அப்படிங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயமா வந்துட்டு இருக்குது. அதனால தான் பொருத்தம் பார்த்து பண்ணக்கூடிய திருமண வாழ்க்கையில் தம்பதிகளுக்குள்ள வருத்தம் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் இந்த திருமண பொருத்தம் 10 பொருத்தம் அப்படிங்கிறத விட நட்சத்திர பொருத்தம் 12 பொருத்தம் பார்த்து பண்ண வேண்டிய திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து முக்கியமானதாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 12 பொருத்தங்களில் தின பொருத்தம் அப்படிங்கிறது அதி உன்னதமாக இருந்துகிட்டு இருக்குது. தின பொருத்தம் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், ஒரு வாரத்துக்கு வந்து 7 நாட்கள், ஒரு மாதத்துக்கு 30 அல்லது 31 நாட்கள், ஒரு வருஷத்துக்கு 365 நாட்கள் அப்படிங்கிற அமைப்பில் வந்து நமக்கு கணக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட, வானவியல் சாஸ்திரப்படி இந்த மாதிரி கணக்கு இருந்தால் கூட உங்களுடைய வாழ்வியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இதுவெல்லாம் எந்த அளவுக்கு பொருந்தி வருது அப்படிங்கிறது. தின பொருத்தம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள ஒரு நாள் மட்டுமோ ஒரு நேரம் மட்டுமோ ஒரு வாரம் மட்டுமே ஒற்றுமையாக இருந்தால் போதாது, வாழ்க்கை முழுவதும் அவங்க ஒற்றுமையாக இருக்கணும் இல்லையா? ஒரு கணம் சண்டை கட்டிக்கிட்டு இன்னொரு கணம் மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறத விட எல்லா கணமும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கக்கூடிய, ஒருவருக்கொருவர் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய, ஒருவருக்கொருவர் உனக்காக நான் எனக்காக நீ அப்படிங்கிற ஒரு பற்றுதல் பந்தம் ஏற்படக்கூடிய, சொந்தம் அப்படிங்கிறதுக்கு மேலே பந்தம் அப்படிங்கிறது தான் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது.
பந்தமாக வரக்கூடிய அந்த திருமணம் சொந்தமாக மாறக்கூடிய மிகப்பெரிய சூட்சுமமும் அந்த வாழ்வியல அடங்கியிருக்குது. அந்த மாதிரி வரக்கூடிய அந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கணவன் மனைவி இருவருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எந்த நேரமாக இருந்தாலும் எந்த கணமாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும், அதாவது வார நாட்கள் அப்படிங்கிறது 7 இருந்துட்டு இருந்தால் கூட அந்த 7 நாட்களில் எல்லா நேரங்களிலுமே கணவன் மனைவிக்குள்ள கன கச்சிதமான ஒற்றுமை இருக்கணும் இல்லையா? உங்களுடைய மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் மனைவி நினைக்கணும், மனைவியுடைய மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் கணவர் நினைக்கணும். அந்த மாதிரி ஒற்றுமையான ஒரு நினைப்பு வரக்கூடிய, ஒற்றுமையான ஒரே மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய, ஒற்றுமையான ஒரே மாதிரியான ஒரு சிந்தனைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த தினப்பொருத்தத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியும். ஒரு நாள் நல்லா இருந்துட்டு இருக்கிறோம், 9 நாள் சண்டை கட்டுறோம் அப்படிங்கிறத விட 9 நாள் நல்லா இருந்து ஒரு நாள் வாக்குவாதம் பண்ணுறது குடும்பத்துக்கு வந்து அழகான உசிதமான ஒரு அன்பான விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்கோம். சண்டையே கட்டாமல் இருக்கிறது குடும்பம் கிடையாது. உண்மையான பாசம் இருக்கிற குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை அல்லது சச்சரவு வரத்தான் செய்யும். அப்படி வரக்கூடிய அந்த குடும்பங்களில் வந்து அதை சமாதானம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கணும் இல்லையா? எந்த ஒரு சண்டை வந்தாலும், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு வாதம் வந்தாலும், எந்த ஒரு விவாதம் வந்தாலும் கடைசியில் வந்து அவங்களுக்குள்ள வந்து சமாதானம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குதா அப்படிங்கிற அந்த பொருத்தம் தான் இந்த தின பொருத்தம் அப்படிங்கிறது. ஒவ்வொரு நாளும் நிறைய குடும்பங்களில் வந்து பாருங்கள், சாதாரணமாக கோயிலுக்கு போகக்கூடிய நல்ல காரியத்துக்கு போனால் கூட அந்த கோயிலுக்கு சென்று திரும்பி வருவதற்குள்ள 4 முறை சண்டை கட்டி 4 முறை சமாதானமாவாங்க. இந்த 4 முறை சண்டை கட்டுறது வந்து தவறு கிடையாது, வாதம் பண்ணுவது தவறு கிடையாது. ஆனால் அதற்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒருவருக்கொருவர் வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, சமாதானமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் தினம் தினம் ஒருவருக்கு உண்டான பாசங்கள் குறையாமல் இருக்கக்கூடிய, ஒவ்வொரு தினமும் ஒருவருக்கொருவர் பாசம் பண்பு அதிகமாகக்கூடிய, ஒவ்வொரு நாளும் ஒருவருக்கொருவர் வந்து பற்றுதல் அதிகமாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து தின பொருத்தத்தை பார்த்து நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு தினமும் இவங்க ஒற்றுமையாக தான் இருந்துட்டு இருப்பாங்க. எந்த ஒரு சம்பவமோ, எந்த ஒரு நிகழ்ச்சியோ, எந்த ஒரு மகிழ்ச்சியோ இவங்களை பாதிக்காது. இவங்களுக்குள்ள உலகத்தில் வந்து 5 பஞ்சபூதங்கள் எப்படி இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதாவது பொருத்தம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துட்டு இருக்குங்கிற விஷயத்தை வார நாட்களில் கிழமை மாறலாம். அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு கிழமை மாறலாம். வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாறலாம். அதே மாதத்தில் ஒவ்வொரு நாளும் தேதி மாறலாம். ஆனால் எது மாறினாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அன்போ பண்போ பாசமோ பற்றுதலோ மாறாமல் இருக்குமாங்கிற விஷயத்தை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த தின பொருத்தத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அதனால் தினம் தினம் வருஷ கணக்கில் பார்த்து உங்களுக்குள்ள காதல் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த காதல் அப்படிங்கிறது வந்து திருமணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு தினமும் உங்களுக்கு ஒத்து வருமா, ஒற்றுமையாக இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதம் தான் இந்த தின பொருத்தம் அப்படிங்கிற அற்புதமான பொருத்தம். அதனால் நம்ம திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முடிவு பண்ணும் பொழுது, நிச்சயம் பண்ணும் பொழுது, இன்னாருக்கு இன்னார் அப்படிங்கிற விஷயத்தை பெரியவங்க முடிவு பண்ணும் பொழுது அதில் வந்து பார்க்கக்கூடிய இந்த 12 பொருத்தத்தில் வந்து தின பொருத்தம் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருந்துட்டு இருக்குது. அந்த தின பொருத்தம் இருந்தது அப்படின்னா பெரியவங்க திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேரை கூப்பிடலாம், ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஆனால் வாழ்க்கையில் வந்து சேர்ந்து வருவது அத்தனை பேர் வர முடியாது. திருமண விழாவில் கலந்துக்கிட்டவங்க, திருமணத்துக்கு வந்தவங்க, திருமண விழாவில் வந்து அட்சதை போட்ட அத்தனை பேருமே உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களோடு கைகோர்க்க முடியாது. ஆனால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன மேடையில் உங்களுக்கு மனசை கொடுத்து இருக்கக்கூடிய அந்த மணமகளும் மணமகனும் தான் கணவன் மனைவியாக காலம்பூரா வாழ வேண்டிய ஒரு அற்புதம் இருக்கிறதுனால அப்படி காலம்பூரா வாழக்கூடிய அந்த கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தினம் தினம் ஒற்றுமை இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதம் இந்த தின பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து மேலோட்டமாக இல்லாமல் ஆழமாக அற்புதமாக ஆன்மீகமாக தெரிஞ்சுக்கலாம்.
சார், திருமணத்துல தின பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற விளக்கத்தை ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்னைக்கு திருமணத்துல தின பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை சார் கொடுத்தாரு. இதே போல புதிய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.